மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளராக மாதேவா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு கழகத்தினுடைய நாற்பத்தி ஆறாவது ஆண்டு உதய திருநாளை ஓசூர் நகரில் நகர கழகத்தினுடைய செயலாளர் ஜெயச்சந்திரன் அவர்கள் வரவேற்க பிரமிக்கத்தகுந்த வகையில் இங்கே ஏற்பாடு செய்து அதிலே கலந்து கொண்டு கடமையாற்றுவதற்காக நான் இன்றைக்கு ஓசூர் வந்திருக்கிறேன். ஓசூர் நகரம் இன்றைக்கு விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. இன்றைக்கு பிரயோகித்து பார்க்கிறது. தேச துரோக வழக்கு போன்ற வழக்குகளை இன்றைக்கு கையில் எடுத்து துண்டு பிரசுரம் வெளியிட்டதற்காகவே தேச துரோக வழக்கை சந்திக்கிற நிலைமைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தமிழகம் இன்றைக்கு ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக மாறிவிட்டது. இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிகிற நாள் எந்த நாள் என்பதை நாட்டு மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள். அதற்கான இந்த முயற்சியிலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை ஏடுகளின் மூலம், ஊடகங்களின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த பிளக்ஸ் பேனர்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஆனா அதையும் மீறி இப்போ அவங்க நடத்துற ஆளுங்கட்சி நடத்தக்கூடிய மீட்டிங்ல பெரிய பெரிய கட்டவுட்லாம் வச்சிருக்காங்க. இப்ப நீங்களும் அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வைப்பீங்க.
நாங்க இனிமேல் வைக்க மாட்டோம்.
ஆஹ் ஆனா இப்போ ஒட்டுமொத்தமா எல்லா அரசியல் கட்சிகளும் அது வரவேற்பு தெரிவித்து
இது ஏற்கனவே வைத்தது. நீதிமன்ற தீர்ப்பு நேற்று வந்தது. இந்த தீர்ப்பு மதிக்க விட வேண்டிய தீர்ப்பு
தமிழக அரசு இதை மேல்முறையீடு செய்ய போவதாக தகவல் வெளியாயிருக்கு.
தமிழக அரசால்.
ஆமா.
அப்படி என்றால் இதிலேதான் அவர்கள் குளிர்காய நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இருநூத்தி இருபது பேனர் வச்சிருக்காங்க திருச்சியில. முதலமைச்சர் பேசும் பொழுது கேட்கறதுக்கு ஆளு
சார், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்க வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக வரவேற்பு.
இரட்டை இலம் யாருக்கு கிடைக்கும் என்று
ரெட்டையில எங்களுக்கு தான் கிடைக்கும், அதை நாங்க வாங்குவோம்.
ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வந்து நம்ம நம்முடைய செல்வாக்கு வெற்றி வாய்ப்பு
ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் வெற்றி பெறுவார் என்கிற காரணத்திற்காகத்தான் தேர்தலை நிறுத்தினார்.
டெங்குவை ஒழிப்பதற்காக தற்போதைய அரசு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் திருப்திகரமாக இருக்கிறதா?
டெங்குவை ஒழிப்பதற்கு தற்போது மேற்கொ அந்த அரசு மேற்கொண்டு வருகிற எந்த நடவடிக்கையும் நம்பத்தகுந்ததாக இல்லை. கொசுவை கட்டுப்படுத்துவதற்காக கண்மூடி தரமாக நடந்து கொள்ளுகிறார்களே தவிர, ஒரு இந்த லார்வா அதை பிடிச்சி இவர்கள் தெளிக்கிற மருந்துல போட்டால் ரெண்டு மணி நேரத்திற்கு மேல் அந்த லார்வா உற்சாகமாக துள்ளி குதிக்கிறது என்றால் போலி மருந்துகளை வைத்துக் கொண்டு இந்த கொசுவை எப்படி ஒழிக்க முடியும் என்கிற கேள்வியை உங்கள் முன்னால் நான் வைக்கிறேன்.
இவர்களை காலி செய்வோம்.
ஆமா,
திமுகவோடு இணைந்து செயல்படுறது தவறு
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை. அதாவது ஒரே ஒரு கேஸ்ல நாங்களும் திமுகவும் ஒரு நேர்கோட்டில் இணைகிற சூழல் வந்து எதிர்பாராது. சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் குறித்த வழக்கை உயர் நீதிமன்றம் எடுத்துக் கொள்கிறார். இதுல நாங்க அவங்க கூட சேரல. எங்கள் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வருகிற தேர்தலில் திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்.
ஆக போட்டி வந்து அந்த அணிக்கு இல்லைன்றீங்க.
நிச்சயமாக கிடையாது.
சார், இப்போ திமுகவுக்கும் உங்களுக்கும் தான் போட்டின்ற போது இப்ப செயல்பட்டு இருக்கக்கூடிய அந்த அதிமுக ஒரு பேனர்ல ஒரு அணி செயல்பட்டு இருக்காங்க.
ஆமா,
உருவாக்குனது நீங்க தான், அதுல எந்த மாற்று கருத்து எங்களுக்கும் கிடையாது. பட் அந்த அணி வந்து அடுத்த தேர்தல் களத்தில் நீங்க அவங்க எதிர்கொள்ற ஒரு நிலை வரும்.
யார
இப்போ நீங்க எதிர்க்கக்கூடிய
திமுகவை எதிர்கொள்கிற நிலைமை தான் எங்களுக்கு வரும். இவர்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை எங்களுக்கு வராது. காணாமல் போய்விடுவார்கள், கரைந்து விடுவார்கள்.
சில அமைச்சர்கள் சில அமைச்சர்கள் இன்னமும் டிடிவி சைடு தான் இருக்கிறோம், ஆனா தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அவங்க சைடுல இருக்கிறோம். ஏன்னா வந்து ஆட்சி கலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு வந்து சின்னமா தொட்டு போனதுக்காக நாங்க இருக்கிறோம்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல,
ஆனா அந்த அமைச்சர்கள் பதவிகளும் பறிக்கப்பட்டிருக்கு தினகரனால. அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இந்த கட்சியை பாதுகாக்க வேண்டிய வரலாற்று கடமை டிடிவி தினகரன் தோளில் காலம் திணித்திருக்கிறது. ஏன்னா கட்சி முக்கியம். இந்த கட்சி சின்னத்தை நடைபயணம்னு ஏன் அறிவிச்சாரு? இவர்களுடைய கையாலாகாத தனம். ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி முடிகிற நேரத்தில் ஒரு எதிர்கட்சி செய்ய வேண்டிய கடமையை இப்பொழுது அவர்கள் ஏன் செய்கிறார்கள்? அதற்கான சூழலை உருவாக்கியது யார்? நாங்களா? இல்லையே.
சார், இப்போ அதே மாதிரி காங்கிரஸுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு, அதாவது தேசிய கட்சிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு, நீங்க இருந்திருக்கீங்க, மிகப்பெரிய பங்கு உங்களுக்கு உண்டு.
ஆமா
தேசிய கட்சிகள் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு மாநில கட்சிகள் தான் தேசிய கட்சிகளுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கின்ற ஒரு முதல் அந்த அல்பபெட்டை எழுதுனது வந்து தமிழ்நாடு தான்.
ஆமா ஆமா,
அதுல எழுதி பட் அந்த அல்பபெட் எழுதின தமிழகத்திலேயே நீங்க தேசிய கட்சிகள் பின்னால் இந்த மாநில கட்சிகள் போற ஒரு நிலைமையை உருவாக்குறீங்க.
இல்லையே இல்லையே, நாங்க போகலையே. எந்த தேர்?
ராஜேந்திர பாலாஜி பிஜேபி வரைக்கும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு பேட்டி.
அதான் அவர்கள் அடிமைகள். அவர்கள் அதற்கு அடிபணிந்து விட்டார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய சோகம். அம்மா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுதே உதய் திட்டத்திற்கு அனுமதி கொடுத்தார்கள். நீட்டு தேர்வை கொண்டு வந்தார்கள். நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் பங்குகளை விற்க துடிக்கிறார்கள். சேலம் உருக்காலையை இழுத்து மூடுவதற்கு திட்டமிடுகிறார்கள். காவிரி நடுவர் மன்றத்தில் இறுதி தீர்ப்பு வந்தது மட்டுமல்ல, மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு தேதி தீர்மானித்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கிற எல்லா நதிகளுக்கும் ஒரே தீர்ப்பாயம் என்று சொல்லி அதிலையும் கள்ள போட்டுட்டான். ஏன்னு கேட்கல.
ஆனா டிடிவி தினகரனோ சின்னம்மாவோ அதை அனுமதிக்க மாட்டார்கள், அங்கீகரிக்க மாட்டார்கள். அம்மா துணிச்சலாக எந்த முடிவை எடுத்தாரோ அந்த முடிவை எடுப்பதற்கு எங்களுக்குள் எந்த தயக்கமும் இல்லை.
சார், இப்போ இந்த தீர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து சிறைச்சாலையில இருந்தாங்க. இது போல இன்னொரு தீர்ப்பு வந்து இப்போ வந்து நிலுவையில் இருக்கு, டூ ஜி வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா,
இது வந்து தேசிய கட்சி, ஒரு மாநில கட்சியை வந்து ஒடுக்குற ஒரு நிலைமையா பார்க்கலாமா, இல்ல வந்து அது வந்து சட்ட ரீதியான ஒரு போராட்டம்ன்ற மாதிரி
மாநில கட்சிகளை ஒடுக்கிற முயற்சி தான்.
ஒரு
ஆமா,
கமலஹாசனுடைய நிலவேம்பு கஷாயம் குறித்து உங்களுடைய
கமலஹாசன் நல்ல கலைஞன், நான் மிகவும் மதிக்கிற கலைஞர். அவர் நித்தம் ஒன்று பித்தம் பிடித்தவனை போல சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கருத்து ஏற்றுக்கொள்வது மாதிரி இருக்கும், அடுத்த நாள் அவரே மாறிவிடுகிறார். இப்படித்தான் ஒவ்வொரு பிரச்சனையிலும் கமலஹாசன் அந்நியப்பட்டுக் கொண்டே போகிறார். ஒரு மிகப்பெரிய கலைஞன் நித்தம் இப்படி ஒரு செய்தியை சொல்வதன் மூலம் நிறைவேற்று மகிழ்ந்த பாலுசாமி, நகர மகளிரணி செயலாளர் சாந்தி, எம்ஜிஆர் இளைஞரணி நகர செயலாளர் செயலாளர் ராஜேந்திரகுமார், எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மஜிலியப்பா, கழகத்தின் அங்கம் போன்ற பொதுக்குழுவில் செயலாளர் ராஜேந்திரகுமார், எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மஜிலியப்பா, கழகத்தின் அங்கம் போன்ற பொதுக்குழுவில் நிறைவேற்று மகிழ்ந்த பாலுசாமி, நகர மகளிரணி செயலாளர் சாந்தி, எம்ஜிஆர் இளைஞரணி நகர செயலாளர் லட்சம் பேர். நான் தேடிய தலைவியோ என்று எம்ஜிஆர் பாடிய தலைவி இந்த கட்சியின் தலைமை பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு ஒன்றரை கோடி தொண்டர்கள், முப்பத்தேழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி. அம்மா கண்ணை மூடிவிட்டார்கள். காலம் அவரை கவர்ந்து கொண்டு போய்விட்டது. மரணம் பொதுவானது, மரணம் அழகானது, மரணம் நிரந்தரமானது, மரணம் நித்தியமானது. மரணம் மட்டுமே உலகத்தில் உறுதியானது. அவருக்கு மரணம் வந்தது, அவர் விடை பெற்று விட்டார். இன்றைக்கு இந்த மரணத்தின் மீது அரசியல் நடத்துகிற மகா பாவம் இந்த மண்ணில் நடை.